மாபெரும் பொருளாதார மேதை, இந்திய திருநாட்டில் பத்தாண்டுகள் பாரத பிரதமராக பணியாற்றிய அன்பு தலைவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய பிறந்த நாள் இந்தியாவின் வளமைக்கும் வாழ்வுக்கும் ஒப்புயரற்ற பங்களிப்பை அளித்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தவர், காங்கிரசுக்கு பெருமை சேர்த்தவர், உலக அரங்கில் இந்தியாவின் புகழை உயர்த்தி பிடித்த மாபெரும் தலைவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிறந்த நாளில் அவரை வணங்குவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். தமிழ்நாடு காங்கிரசும் தமிழ்நாடு காங்கிரஸ் நண்பர்களும் தோழர்களும் நிர்வாகிகளும் பெருமை கொள்கிறோம். அடுத்து பெருந்தலைவர் காமராஜருடைய நல்லாட்சியில் லூர்தம்மாள் சைமன் அவர்கள் மீனவத்துறை மற்றும் பல்வேறு துறைகள் அமைச்சராக பணியாற்றி தமிழகத்தின் வாழ்வில் வரலாற்றில் நீங்கா இடம் பிடித்த மாபெரும் சகோதரி லூர்தம்மாள் அவர்களை வணங்குவதிலும் வாழ்த்துவதிலும் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அதே போல ஓமந்தூரார் அமைச்சரவையில் அன்புக்குரிய தலைவர் முன்னாள் அமைச்சர் ரோஸ் விக்டோரியா அவர்கள் தமிழகத்தின் வரலாற்றில் நீங்கா இடம் பிடித்த ஒரு நல்ல அமைச்சர், நல்ல தலைவர். மீனவ சமுதாயத்தின் நல்வாழ்வுக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்ட அரும்பெரும் தலைவர்கள் அருமை சகோதரி லூர்தம்மாள் அவர்கள், ரோஸ்வரி அவர்கள். இவருடைய புகழ் என்றென்றைக்கும் நிலைக்கும் வண்ணம் தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில், மீனவ நண்பர்கள் சார்பில், மீனவ காங்கிரஸ் சார்பில் அனைத்து நண்பர்களும் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்திருக்கிறோம். அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவது, அவர்கள் பிறந்த நாளை அரசு விழாவை கொண்டாடுவது என்று வேண்டுகோள் தமிழக அரசுக்கு வைத்திருக்கிறோம். அதை தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் நிறைவேற்றித் தர வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் அவர்களை நாங்கள் வேண்டுகிறோம். இந்த மூன்று தலைவர்களையும் வாழ்த்துவதற்கு, வணங்குவதற்கு, அவர்கள் புகழ் பாடுவதற்கு காங்கிரஸ் கட்சி என்றென்றைக்கும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும். இவர்கள் மூன்று பேரும் தன்னலமற்ற பணி நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக ஆற்றியவர்கள், நாட்டு மக்களுக்காக, உலக மக்களுக்காக பணியாற்றியவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். இந்த மாபெரும் தலைவர்களை வணங்குவோம், வாழ்த்துவோம். நன்றி.
சார், ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு திருட்டு குறித்து பல்வேறு ஆதாரங்களை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இருபத்தி மூன்றாம் தேதி தேர்தல் ஆணையம் தனது வெப்சைட்டை வந்து எந்தவித அறிவிப்பும் இன்றி பல்வேறு திருத்தங்களை வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ தான் வந்து ஓடிபி கேட்கறது, அந்த ஆதார் ஓடிபி எல்லாம் அந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி பாருங்க?
இந்த நிகழ்வுகள் அத்தனையும் தலைவர் ராகுல் காந்தியினுடைய முயற்சியால், அவர் எடுத்து கேட்ட கேள்விகளால், உண்மைகளை மக்களுக்கு முன்னால் வெளிப்படுத்தியதால் வருகிற விளைவுகள் என்று நாம் நம்ப வேண்டும். அதுதான் உண்மையும் கூட. வாக்கு திருட்டு என்பது கடந்த காலத்தில் எப்படியெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை நீண்ட நெடிய ஆராய்ச்சிக்கு பிறகு, பரிசோதனைக்கு பிறகு உண்மைகளை தலைவர் ராகுல் காந்தி வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். இது இந்த நாட்டு மக்களுக்காக தலைவர் ராகுல் காந்தி ஆற்றிருக்கிற மிகப்பெரிய பணி என்பதை நாங்கள் பாராட்டுகிறோம், அவரை வாழ்த்துகிறோம். அப்படிப்பட்ட உன்னதமான தலைவர்கள் இருப்பதால் தான் இந்தியாவில் இன்றைக்கு ஆட்சி உரிமையும் ஆளுமையும் என்றைக்கும் பிறழாத நிலையை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சி எடுக்கிறார்கள். சுதந்திரம், ஜனநாயகம், மதச்சார்பின்மை மாபெரும் கொள்கைகளை காங்கிரஸ் முன்னிலைப்படுத்தி அந்த கொள்கைகளுக்காக காங்கிரஸ் வாழ்கிறது. காங்கிரஸ் ஆண்டபோதெல்லாம் அந்த கொள்கைகளை வலியுறுத்தியது, நிறைவேற்றியது என்பதுதான் வரலாறு. இப்பொழுது கடந்த பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளாக இந்தியாவில் நடைபெற்று வரும் தவறான பொருளாதார கொள்கைகள், தவறான திட்டங்கள், மக்களுக்கு ஒவ்வாத செயல்பாடுகள், அதுவன்றி ஜனநாயகத்தையே கேள்விக்குறியாக்கும் வாக்கு திருட்டு மூலம் ஆட்சிக்கு வருவது என்ற கேவலமான சூழலை இந்தியாவில் நடந்து கொண்டிருப்பதை காங்கிரஸ் தலைமை தொடர்ந்து கண்டித்து வந்தது மட்டுமல்ல, இப்பொழுது உண்மையையும் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார் தலைவர் ராகுல் காந்தி. ஆகவே தலைவர் ராகுல் காந்தியுடைய தலைமையில் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து மக்களுக்கான கட்சியாக, மக்களுக்கான திட்டங்களாக கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம். பிஜேபி மற்றும் அதனுடைய முதல் அதனுடைய பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த காலத்தில் இருந்து இப்பொழுது தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் பின் வழியில், தவறான வழியில் ஆட்சிக்கு வருவதை இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறோம். மக்கள் விழிப்புணர்வு வந்திருக்கிறது. எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட தவறு நடக்காமல் பார்த்துக் கொள்வதற்கு காங்கிரஸ் கட்சி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கிறது.
சார், எதிர்க்கட்சி தலைவர் தொடர்ந்து காங்கிரஸ்
சார், காங்கிரஸ்ல வந்து இப்போ
One by one by one by one
கட்சியும் எதிர் எதிர்க்கட்சி தலைவர்
ஓகே, செந்தில் பாலாஜி அவங்களுக்கும் ஜோதிமணி அவங்களுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்குதுல்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு ஒரு நிமிஷம். ஒரு
அஹ் மகளிர் அணி தலைவி வந்து திமுக இணைந்தது, அது தொடர்பா ரெண்டு பேருக்கு இருக்கிற ஒரு வாக்கு மோதலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியலில் இது போன்ற நிகழ்வுகள் நடப்பது ஒன்றும் புதியதல்ல. காங்கிரஸ் தலைமை இதை பற்றியெல்லாம் பரிசீலிக்கும். அடுத்து,
எதிர்க்கட்சி தலைவர் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியையும் இந்தியா கூட்டணியும் இன்று இப்போ நேற்று வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரையுமே வந்து மிக தரக்குறைவாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? இதற்கு என்ன எதிர்வினை?
முன்னாள் முதல்வர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர், ஒரு கட்சி தலைவராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்ற மனநிலைக்கு வந்திருக்கிறார் எடப்பாடி அவர்கள். ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை பற்றி தகாத வார்த்தைகள், தரக்குறைவான வார்த்தைகள் பேசுவது நல்ல பண்பாக கருதப்படாது. மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் நண்பர் செல்வ பெருந்தகை அதற்கு தகுந்த பதிலை கொடுத்திருக்கிறார். ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு எதிராக மாறாக நண்பர் எடப்பாடி நடந்து கொள்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அவரை பற்றிய தரக்குறைவான விமர்சனங்களை காங்கிரஸ் கட்சி உண்மையாக கண்டிக்கிறது. ஒரு நல்ல தலைவருக்கு அழகான வார்த்தைகளில் அவர் பேச வேண்டும், கருத்துக்கள் மோதல் வேண்டும். ஆனால் இதுபோன்ற தரக்குறைவான வார்த்தைகளை பேசி ஒரு கட்சி தலைவரை இழிவுபடுத்த முயற்சித்தால் அது அவருக்கு எதிராகத்தான் போகும் ஒழிய அவருக்கு நல்ல வாய்ப்புகள் வராது.